வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. இந்த கிளாஸ்ல நாம PSTM certificate பத்தி பார்க்க போறோம். PSTMனா என்ன? Person study in Tamil medium, Tamil வழியில் பயின்றவருக்கான ஒரு சான்றிதழ். இது TNPSC தேர்வுக்கு குரூப் 1, குரூப் 2, குரூப் 2A, group 4 எந்த மாதிரி எக்ஸாமா இருந்தாலும் கட்டாயமா தேவையா அப்படின்னா ஒரே வார்த்தையில சொல்லணும்னா தேவையில்லை. ஆனால் அந்த PSTM certificate வச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேர்வுல இடஒதுக்கீடு அந்தந்த பணிகள்ல பாத்தீங்கன்னா ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க 20%. நிறைய பேர் கேக்குறாங்க, சார் PSTM இருந்தாதான் எக்ஸாம் எழுத முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. உங்ககிட்ட PSTM சர்டிபிகேட்டே இல்லைனாலும் நீங்க எக்ஸாம் எழுதலாம், நீங்க எலிஜிபிள் தான், பயப்படாதீங்க. PSTM வச்சிருக்கவங்க, அதாவது தமிழ் வழியில படிச்சிருக்கவங்க என்ன பண்ணணும் அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். PSTM இல்லையா இமீடியட்டா வாங்கிடுங்க. அதாவது நீங்க 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை, பள்ளி இறுதி வகுப்பு வரை, அதுக்கப்புறம் கல்லூரியில ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பை நீங்க வந்து தமிழ் வழியில படிச்சிருக்கணும், தமிழ்லயே எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிருக்கணும் அப்படின்னா நீங்க எலிஜிபிள். அப்ப இமீடியட்டா அந்த PSTM சர்டிபிகேட்டை வாங்கிடுங்க. எப்படி வாங்கணும்னு நான் சொல்றேன். இல்ல சார் இது அவசியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவசியம் கிடையாது. அதாவது தமிழ் வழியில படிச்சிருந்தாதான் கொடுப்பாங்க. இப்ப நான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 5th வரைக்கும் இங்கிலீஷ் மீடியம், 6thல இருந்து 12th வரைக்கும் தமிழ் மீடியம், டிகிரி வந்து இங்கிலீஷ் மீடியம், இப்படிதான் எல்லாரும் படிச்சிருப்பாங்க. சின்ன வயசுல பாத்தீங்கன்னா அவங்கள்ட்ட பணம் இருந்திருக்கும், கண்டிப்பா ஒரு தனியார் பள்ளியில படிக்க வச்சிருப்பாங்க ஆங்கில வழியில இங்கிலீஷ் மீடியம். அதுக்கப்புறம் 6thல இருந்து +2 வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வச்சிருப்பாங்க. திரும்பவும் காலேஜ் போகும்போது எங்கேயோ கடன் வாங்கியோ இல்ல லோன் போட்டோ காலேஜ் வந்து இங்கிலீஷ் மீடியம் படிக்க வச்சிருப்பாங்க. இப்படிதான் மேக்சிமம் தமிழ்நாட்டுல வந்து படிச்சிருப்பாங்க. இல்லைன்னா கம்ப்ளீட்டா இங்கிலீஷ்லயே படிச்சிருப்பாங்க. சோ இவங்க ரெண்டு பேருமே இந்த PSTMக்கு எலிஜிபிள் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, எக்ஸாமுக்கு எலிஜிபிள், PSTMக்கு எலிஜிபிள் கிடையாது. அப்ப யார் இந்த PSTMக்கு எலிஜிபிள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 1ஆம் வகுப்பு முதல்ல 12ஆம் வகுப்பு வரை, first standard to 12th standard. அதுக்கப்புறம் டிகிரி, ஏதேனும் ஒரு டிகிரி, ஆர்ட்ஸோ சயின்ஸோ இன்ஜினியரிங் மெடிசன் எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, தமிழ்ல படிச்சிருக்கணும். இப்படி படிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த PSTM certificate இருக்கு. அவங்களுக்கு இடஒதுக்கீடு 20% இருக்கு. PSTM reservation எவ்வளவுப்பா? 20%. இது எப்படி சொல்றாங்கன்னு பாருங்களேன். TNPSCயில் முற்றிலுமாக தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு 20% இடஒதுக்கீடு அளிக்கப்படுகிறது. தமிழை மட்டும் ஒரு பாடமாக எடுத்து படித்தால் அது தமிழ் வழி படித்தல் ஆகாது. நான் தமிழை ஒரு லாங்குவேஜா படிச்சிருக்கேன்னா நீங்க not eligible. அதாவது PSTM சர்டிபிகேட்டுக்கு சொல்றேன். இந்த 20% ரிசர்வேஷனுக்கு நீங்க எலிஜிபிள் கிடையாது. வேற எப்படி எலிஜிபிள் அப்படின்னா, ஆங்கிலம் தவிர மற்ற அனைத்து பாடங்களையும் தமிழில் படித்திருக்க வேண்டும். இங்கிலீஷை தவிர மற்ற எல்லா லாங்குவேஜும் என்ன படிச்சிருக்கணும், தமிழ்ல படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
நீங்கள் தமிழ் வழியில் தான் படித்திருக்கிறீர்கள் என்பதை நிரூபிக்க, அதை ப்ரூவ் பண்றதுக்காக நீங்க TNPSC என்ன பண்ணணும்? தான் படித்த பள்ளி அல்லது கல்லூரியிலிருந்து தமிழ் வழியில் படித்ததற்கான சான்றிதழ் வாங்கி TNPSC சமர்ப்பிக்க வேண்டும். அதை கொண்டு போய் TNPSC நீங்க எக்ஸாம் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம், நீங்க எக்ஸாம் எழுதும் போது அப்ளை பண்ணும் போதே கேட்க மாட்டாங்க. அதாவது சர்டிபிகேட் நம்பர் எல்லாம் கேட்க மாட்டாங்க, எலிஜிபிளா இல்லையான்னு கேட்பாங்க. ஆம் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் சர்டிபிகேட் நீங்க ஒரிஜினலா ப்ரொடியூஸ் பண்ணணும். சில நேரங்கள்ல மெயின்ஸ் போகும்போது கூட கேட்பாங்க. குரூப் 2 குரூப் 1 மாதிரி எக்ஸாம்ல மெயின்ஸ் நீங்க போறதுக்கு முன்னாடியே உங்க PSTM certificate வந்து ப்ரொடியூஸ் பண்ணுங்கன்னு கேட்பாங்க. அதனாலதான் முன்கூட்டியே வாங்கி வச்சுக்கிறது நல்லது. இந்த சான்றிதழின் மாதிரி படிவம் TNPSC கொடுக்கப்பட்டுள்ளது. இப்ப நான் ஷோ பண்றேன், வெயிட் பண்ணுங்க. 10ஆம் வகுப்பு, பட்டப்படிப்பு இவற்றிற்கு தமிழ் வழியில் படித்ததற்கான சான்றிதழ் கட்டாயமாக வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்க படிச்சிருந்தீங்கன்னா வாங்குங்க, இல்லைன்னா உடனே சார் நான் வந்து இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருக்கேன், நான் PSTM எப்படி வாங்குறது, நான் PSTM எலிஜிபிளா, தயவு செஞ்சு கேட்காதீங்க. இங்கிலீஷ் மீடியம் படிச்சிட்டீங்க அப்படின்னாலே you are not eligible for 20% reservation. உடனே சார் நான் எக்ஸாமுக்கு எலிஜிபிள் இல்லையான்னு பயந்துராதீங்க. நீங்க எக்ஸாமுக்கு எலிஜிபிள் தான், 20% இடஒதுக்கீடுக்கு நீங்க எலிஜிபிள் கிடையாது, அவ்வளவுதான். முடிந்தால் +2 வரைக்கும் நீங்க என்ன பண்ணுங்கன்னா வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நாம அந்த சர்டிபிகேட்டை பார்க்கலாமா? TNPSC அவங்களோட வெப்சைட்லயே கொடுத்துருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா இது இங்கிலீஷ்ல இருக்கும், இது தமிழ்ல இருக்கும். TNPSCல ஒரு ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க, PSTM format. இதுக்கு கீழே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேர்வர்கள் 1 முதல் 10ஆம் வகுப்பு வரை அல்லது 12ஆம் வகுப்பு வரை வெவ்வேறு பள்ளிகளில் பயின்றுள்ளார் எனில் தான் பயின்ற ஒவ்வொரு பள்ளியிலும் தனித்தனியாக சான்றிதழை பெற வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கோங்க சார். இப்ப நான் வந்து எல்லாரும் அப்படிதான் படிச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 5th வரைக்கும் ஒரு ஸ்கூல்ல படிச்சிருப்பாங்க, 6thல இருந்து 12th வரைக்கும் ஒரு ஸ்கூல்ல படிச்சிருப்பாங்க. இல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 5th வரைக்கும் ஒரு ஸ்கூல்ல, 6thல இருந்து 10th வரைக்கும் ஒரு ஸ்கூல்ல, 11th 12th ஒரு ஸ்கூல்ல இப்படி படிச்சிருப்பாங்க. இல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 5th வரைக்கும் ஒரு ஸ்கூலு, 6thல இருந்து 10th வரைக்கும் ஒரு ஸ்கூலு, டிப்ளமா படிச்சிருப்பாங்க, தமிழ்ல டிப்ளமா படிச்சிருப்பாங்க. ரைட். இந்த மாதிரி நான் 3 விதமா படிச்சிருக்கேன், இல்ல 4 விதமா 5 பள்ளியில படிச்சிருக்கேன் அப்படின்னா ஒவ்வொரு ஸ்கூல்லையும் எதுல ஆரம்பிச்சீங்களோ எதுல முடிச்சீங்களோ அது வரைக்கும் அந்த சர்டிபிகேட் வாங்கிக்கணும். இப்ப நான் 5 ஸ்கூல்ல படிச்சிருக்கேன் sir, 1 to 3rd, 4th, 5th, 6th to 8th, 9th, 10th, 11th, 12th, 5 school ஆச்சா? அப்ப 5 ஸ்கூல்லயும் நீங்க 5 PSTM வாங்கணும், தனித்தனியா வாங்கணும். சரிங்களா? இது பள்ளிக்கு, இது 1ல இருந்து +2 வரைக்கும் ஸ்கூலுக்கு பொருந்தும். இதே மாதிரி ஒரு format diploma, degree, PG, something etceteras. இதுவும் இங்கிலீஷ்லயும் கொடுத்துருக்காங்க, தமிழ்லயும் கொடுத்துருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா தேர்வர் வெவ்வேறு படிப்புகளை வெவ்வேறு நிறுவனங்களில் நிறைவு செய்துள்ளார் எனில் தான் படிப்பினை நிறைவு செய்த ஒவ்வொரு நிறுவனத்திலும் தனித்தனியாக இச்சான்றிதழை பெற வேண்டும். நீங்க இண்டிவிஜுவலா போய் டிப்ளமோ படிச்சிருக்கீங்களா, டிப்ளமோ காலேஜில் வாங்கணும். இன்ஜினியரிங் படிக்கிறீங்களா, ஏன்னா இந்த டைரக்ட் செகண்ட் இயர் போவாங்க இன்ஜினியரிங், அங்க போய் நீங்க வாங்கணும். ஒவ்வொன்றுத்துலயும் நீங்க வாங்கி வச்சுக்கணும். ஆக மொத்தம் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை, அதுக்கப்புறம் ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு. 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை டிப்ளமா, ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு. சோ இப்படி இருந்தது அப்படின்னா நீங்க ஒவ்வொரு இடத்துலயும் PSTM வாங்கணும். இது ஃபார்மேட். இது வந்து எப்படின்னா இந்த ஃபார்மேட்டை நிறைய பேர் கேட்கறாங்க, சார் தமிழ்ல வாங்கலாமா இங்கிலீஷ்ல வாங்கலாமா? எதுல வாங்கினாலும் பிரச்சனை கிடையாது. பேர்லயே PSTM வச்சுக்கிட்டு இங்கிலீஷ்ல கொடுத்துருக்காங்க ஃபார்மேட், ஒன்றும் தப்பு கிடையாது. இதுலயும் வாங்கலாம், இல்ல இதுலயும் வாங்கலாம், உங்க விருப்பம் தான். இப்போ இதுல வந்து TNPSC Tamil Nadu இ சேவை மையம் மூலமா இன்னொரு ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. நீங்க நேரடியா போய் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இ சேவை மையங்கள்லயே அப்ளை பண்ணி நீங்க வாங்க முடியும். நேரடியா போய் வாங்கினாலும் வாங்கலாம். இல்ல சார் இப்ப நான் வந்து நேரடியா போய் வாங்க முடியல அப்படின்னா இ சேவை மையங்கள் மூலமாக வாங்கலாம். அதுக்கு தேவையான டாக்குமெண்ட் எல்லாம் கேட்பாங்க. நீங்க இந்த ஸ்கூல்ல தான் படிச்சீங்கன்னு ஒரு ஆதாரம், அங்க ஸ்கூல்ல வந்து டிசி வாங்கியிருப்பீங்க, இல்ல அந்த ஸ்கூல்ல வந்து ஏதாவது சர்டிபிகேட் கொடுத்துருப்பாங்க, அல்லது 10th 12th mark sheet இருக்கும், டிப்ளமா மார்க் ஷீட் இருக்கும், ஓவரால் மார்க் ஷீட் காலேஜ்ல இருக்கும். இதெல்லாம் கொடுத்து நீங்க அப்ளை பண்ணும் போதே இ சேவை மையத்துல கொடுக்கும் போதே இதெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா வாங்கிக்கலாம். சில பேர் கேட்கறாங்க, சார் நான் வந்து படிச்சதே பி லிட் தான் படிச்சிருக்கேன், BA Tamil தான் படிச்சிருக்கேன், நான் வாங்கணுமான்னு கேட்டா கண்டிப்பா வாங்கணும். நீங்க என்னதான் டிகிரி படிச்சிருந்தாலும், தமிழே டிகிரியா படிச்சிருந்தாலும் PSTM வாங்கணும். அந்தந்த பல்கலைக்கழகங்கள்ல போய் வாங்கணும். சார் நான் வந்து ஒரு ஓப்பன் யூனிவர்சிட்டியில படிச்சேன், டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்ல படிச்சேன், அங்கேயும் வாங்கணும். இப்ப நீங்க திருச்சி பாரதிதாசன்ல படிச்சிருக்கீங்க அப்படின்னா, அல்லது வேற ஏதோ ஒரு பல்கலைக்கழகம், பெரியாரோ, பெரியார் யூனிவர்சிட்டி, தந்தை பெரியார் யூனிவர்சிட்டி, அல்லது மனோன்மணியம் யூனிவர்சிட்டி, பாரதியார் யூனிவர்சிட்டி, அண்ணாமலை யூனிவர்சிட்டி, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்ல படிச்சிருக்கீங்க, தொலைதூர கல்வியில படிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் நேரடியா அந்த பல்கலைக்கழகத்துக்கு அல்லது கல்லூரிக்கோ அல்லது பல்கலைக்கழகத்துக்கோ நேரடியா போய் அந்த யூனிவர்சிட்டிலேயே அங்க ஆபீஸ் இருக்கும் இல்லையா, அந்த ஆபீஸ் ரூம்ல போய் நீங்க கேட்டு வாங்கிக்கலாம். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில பல்கலைக்கழகங்கள்ல யூனிவர்சிட்டியில இந்த ஃபார்ம்ல நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ஃபில் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு சில யூனிவர்சிட்டியில அவங்களே ஒரு மெத்தட் வச்சிருப்பாங்க, ஒரு மாடல் வச்சிருப்பாங்க, அதுலதான் அவங்க ஃபில் பண்ணி கொடுப்பாங்க. இதுல அவங்க ஃபில் பண்ணி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணலாம்னா, சார் இதுதான் TNPSC format, இதுதான் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சப்போஸ் அவங்க ஃபில் பண்ணி கொடுத்தாங்க சந்தோஷமா வாங்கிட்டு வரலாம். இல்ல நாங்க எங்க ஃபார்மேட்ல தான் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அட்லீஸ்ட் அந்த ஃபார்மேட்டையாவது வாங்கிட்டு வந்துருங்க. சில நேரங்கள்ல அது செல்லுன்னு சொல்லுவாங்க, சில நேரங்கள்ல அது பொருந்தாதுன்னு சொல்லுவாங்க. அதனால இதை காட்டி அவங்களை கன்வீனியன்ஸ் பண்ண பாருங்க. அப்படி முடியல அப்படின்னா இல்ல நான் கொடுக்க மாட்டேன் இப்படிதான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அட்லீஸ்ட் அதையாவது வாங்கிட்டு வந்துருங்க. ஸோ இவ்வளவுதான் PSTM. திரும்பவும் சொல்றேன், TNPSCக்கு PSTM கட்டாயம் கிடையாது.
நான் வந்து PSTM வச்சிடல, அப்ப நான் எழுத முடியாதுன்னு கேட்டா எழுதலாம். அப்ப PSTM வச்சிருக்காங்க, அவங்களுக்கு என்ன ஃபெசிலிட்டி கொடுத்துருக்குது, TNPSC என்ன ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 20% ரிசர்வேஷன், 20% இடஒதுக்கீடு. எதற்காக? அந்தந்த தாய்மொழியில அந்த மாநிலத்துல தாய்மொழியையே கல்வியா பயின்று இருக்கிறாங்க. 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அல்லது ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு ஆஃபர். அதுதான் இந்த 20% ரிசர்வேஷன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த PSTM சம்பந்தமா நிறைய பேருக்கு இன்னுமே அந்த குழப்பங்கள் இருக்குது, அந்த குழப்பங்கள் தெளிவு கிடைக்கல. மறக்காம அந்த நண்பர்கள் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thank you.